புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam today rasi palan channel மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. தமிழ் தேதியில் பார்க்கும் பொழுது இது பிலவ வருடம் ஆடி மாதம் ஏழாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை பூராடம், பின்பு உத்தராடம். சந்திராஷ்டமம் மிருகசீரிடம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சந்திரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு பத்தாம் இடத்தில் இன்று சூரியனோடு புதன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் பதினொன்றாம் இடத்தில் இன்று செவ்வாய் சுக்கிரனோடு இணைந்து காணப்படுகிறது. இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் மன உறுதியுடனும் மிகவும் துணிவுடனும் தன்னம்பிக்கையுடனும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. இதனால் உங்களது வேலைகளை நீங்கள் மிகவும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு வருமானங்கள் அதிகரித்து உங்களது சேமிப்புகள் உயரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. உங்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த சில மனக்கவலைகளிலிருந்து நீங்கள் இன்று விடுபடுவீர்கள். அதில் நிரந்தரமாக நீங்கள் விடுபடக்கூடிய நேரம் இது. இன்றைய தினம் நீங்கள் எங்கேயாவது முதலீடு செய்தால் இழப்பு இழப்புகளை சந்திக்க நேரிடுவதால் நீங்கள் இன்று சேமிப்பில் மட்டுமே கவனம் செலுத்துவது சிறந்தது. இன்றைய தினத்தில் உங்களுக்கு சுப விரயங்கள் அதிகரிக்கும் நாளாக இருக்கிறது. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இப்பொழுது காணப்படுகிறது. இருந்தாலும் நீங்கள் சுப விரயங்கள் மட்டும் செய்து கொள்வது உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களுடன் நேரத்தை செலவிட சொல்வார். ஆனால் உங்களுக்கு அதற்கு நேரம் இருக்காமல் போவதால் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் மிக உயர்ந்த சான்றோர் ஒருவரை நீங்கள் சந்தித்து அவர்களுடன் கலந்து பேசும் வாய்ப்புகளை பெற்று மனமகிழ்ச்சி அடைவீர்கள். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது பண வருமானம் பெருகி உங்கள் சேமிப்பு பணம் இன்று அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் சிறிய தடைகள் ஏற்பட்டாலும் பிறகு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் இன்று காண முடியும். இந்த நாள் மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சில வெளியூர் பயணங்கள் ஏற்படும். ஆனால் அந்த வெளியூர் பயணங்களால் உங்களுக்கு நல்ல சாதகமான நிலையே இன்று காணப்படுகிறது என்பதால் எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களது பூர்வீக சொத்துக்கள், உங்களது தாத்தா காலத்து சொத்துக்கள் வழியாக இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சேமிப்புகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் பிறருக்கு உதவி செய்வதால் நன்மையை பெறுவீர்கள். குறிப்பாக மருத்துவமனைகளில் உள்ள ஆதரவற்றோர்களுக்கு நீங்கள் பண உதவி செய்து சிறப்பை பெருகலாம். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.